நன்றிகெட்ட ரஞ்சித் வேர்டு வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு ட்விட்டர் இதில்
ரஞ்சித் சிரித்த அந்த சிரிப்பு இருக்க, அது வந்து உண்மையிலேயே வந்து மிக ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு சிரிப்பு தான். மகாத்மா காந்தி கோட் போடாததுக்கும் அம்பேத்கர் கோட் போட்டதுக்கும் உள்ள ஒரே அரசியல் தான் காரணம் அப்படின்னு அதில் ஒரு வசனம் வரும். அரசியல் தெரியாமல் தான் வந்து உன் வசனத்தை அவர் பேசுகிறாரா? உன் படம் கொடுத்த வெற்றியால் மட்டும்தான் நான் நிற்கணும் அப்படின்ற நிலைமை வந்து rajinikanth இல்லை.
இருக்கிறது அப்படின்னு நினைக்க காமெடியில் ஒரு அந்த சொல்கிற கணத்தில் ஒரு சிரிப்பு, அவ்வளோதான்.
அதில் காமெடி என்ன இருக்கு? அதை தான் சொல்கிறேன். இதே ரஞ்சித்துக்கு ஒரு பிரச்சனை அல்லது ரஞ்சித்தை பற்றி யாராவது தப்பாக பேசுனா முதல்ல வந்து குரல் கொடுப்பு ரஜினியாக தான் இருந்திருப்பார்.
விஜய் வந்து ஒரு சாய்பாபா கோயில் கட்டியிருக்காரு.
தன் அம்மாவோட ஆசைக்காகவே வந்து அவர் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கார், கொரட்டூரில் கட்டியிருக்காரு. இந்த ரெண்டு படத்தால் rajinikanthுக்கு தான் இழப்பு அதிகம்.
இனி வரும் காலங்களில் வந்து ஒரு பரபரப்பும் ஒரு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமுமா இருக்க போகுது ரசிகர்களுக்கு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
தமிழ் சினிமாவே ஒரு சர்ச்சை களமாக மாறி இருக்கு. பரபரப்பான அறிவிப்புகளும் வெளிவந்திருக்கு. ஒரு போஸ்டர் பார்த்தேன், அதை நம்புறதா நம்பாமல் இருக்கிறதான்னு எனக்கே தெரியல. ஜெயிலர் 2 நெல்சன் இசை வந்து மியூசிக்கல் வந்து அனிருத் இசை இது மாதிரி வந்திருக்கு.
2 மியூசிக்கல்னு போட்டு,
இது எப்படி
அதாவது அஃபிஷியல் கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது, அந்த மாதிரியான ஒரு போஸ்டர் அது. ஜெயிலர் 2 தலைப்பு வந்து ஹுக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த போஸ்டர் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அஃபிஷியலாக வந்து சன் பிக்சர்ஸ் எதுவும் இது வரைக்கும் சொல்லலை. அஃபிஷியலாக சொல்லியிருந்தால் இந்நேரம் வந்து இணையதளமே தீப்பிடிச்சிருக்கும் அந்த அளவுக்கு வந்து அது.
அதகலப்படுத்தியிருப்பாங்க.
ஆமாம், அவங்க இப்போ சொல்லுவாங்களான்னு தெரியல, இல்லை ஒரு வேளை நாளைக்கு ஏப்ரல் 14 ஏதாவது அறிவிப்பு வருதான்னு தெரியல. ஆனால் ஒரிஜினல் போஸ்டர் எப்படி இருக்கும் அதை விட இன்னும் ஒரு மடங்கு சிறப்பாக, ஆமாம் ஆமாம், ரொம்ப சிறப்பாக வந்து அந்த நல்லா இருந்தது.
ரொம்ப கிரியேட்டிவாக இருக்குது. ஒரு கண்ணாடியில் ரெட்டு ஹுக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அதை நம்ம அது அஃபிஷியலாக இல்லையான்றதை விட அதை ரெடி பண்ணது ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நெல்சன் இயக்கத்தில் rajini மீண்டும் நடிக்கிற ஜெயிலர் 2 படம். அது என்னைக்கு அஃபிஷியலாக வருதுன்னு தெரியல, பட் படம் கன்ஃபார்முங்கிறது உறுதி. இன்னொன்று, அடுத்தடுத்து அவர் பண்ணுற படங்கள் எல்லாமே சன் பிக்சர்ஸோட படங்கள் தான். இப்போ தலைவர் 171 அதோட அஃபிஷியல் தலைப்பு வந்து இன்னும் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, இன்னும் 9 நாள் இருக்குது. அதுக்கு அடுத்த படமாக வந்து இந்த ஜெயிலர் 2 ஹுக்கும் அப்படிங்கிறது.
இப்போ லோகேஷுக்கு பிறகு இந்த படம் தான்
ஆமாம், இந்த படம் தான். இப்போ இதில் என்னென்னா, இந்த லோகேஷ் கனகராஜ் படத்தை பற்றி எப்படி இருக்கோ அந்த டாக்கு, ஆனால் இந்த ஜெயிலர் 2 வந்து போட்ட உடனே ரொம்ப பாசிட்டிவான டாக்கு.
பாசிட்டிவாக இருக்கு.
எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இப்போ வட இந்திய ஒரு இணையதளத்தில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க, ஜெயிலர் 2 ஹுக்கும் விரைவில் வந்து அபிஷியலாக அது அறிவிப்பு வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஜெயிலர் என்னென்ன சாதனை பண்ணுச்சு, இந்த ஜெயிலர் வந்து என்ன மாதிரி ரெக்கார்ட் பிரேக் பண்ணுச்சுங்கிறத பற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு முழு பக்கத்துக்கு வந்து கட்டுரை போட்டிருக்கான். இன்னைக்கு போட்டிருக்கான். ஜெயிலர் ரிலீஸ் ஆகி ஓடி முடிஞ்சு அடுத்த படமே வந்துருச்சு rajini இது. ஆனால் இந்த ஜெயிலர் பற்றி இன்றைக்கும் ஒரு முழு பக்க கட்டுரை வந்து போட்டிருக்கான். அதில் ஜெயிலரோட சாதனைகள் இதெல்லாம் போட்டுட்டு அதில் சில காட்சிகளை வந்து அவன் ஞாபகப்படுத்துகிறான். குறிப்பாக வந்து அந்த தன்னுடைய மருமகளை தப்பாக பேசுகிறான் பாருங்க ஒருத்தன், அந்த கொலை பண்ண முயற்சி பண்ணுறவன், அவனை வந்து rajini குத்துற அந்த சீனை வந்து திரும்ப வந்து அதில் எடுத்து போட்டிருக்கான். போட்டுட்டு இந்த மாதிரி வந்து காட்சிகள் வந்து அந்த படத்தில் நிறைய இருக்குது. இந்த ஜெயிலர் 2 நினைக்கும் போதே இந்த மாதிரி காட்சிகள் வந்து நமக்கு ஞாபகம் வருது. இதே மாதிரி பல காட்சிகள் வந்து இங்கே அந்த படத்துலையும் வைக்கணும் அப்படின்ட்டு வந்து அதில் எழுதியிருக்காங்க.
ரொம்ப பாசிட்டிவ் ரிவ்யூ.
ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. படமே இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணல, எதுவுமே அஃபிஷியல் இல்லை. ஆனால் இப்படி ஒரு டாக் ஓடுது, அதுக்கே வந்து எதிர்வினைகள் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்கு.
ஜெயிலரில் சாதனைகளை அவங்க எழுதுனாங்கன்னு சொன்னோன்னே நம்மளே ஒரு சாதனை படைச்சிருக்கோம்.
எனக்கு நம்ம பேசுனதெல்லாம் ஞாபகம் வந்தது.
ஏன்னா நிறைய வீடியோக்கள் ஜெயிலரை தான் நம்ம பேசிக்கிட்டே இருந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம இந்த ஜெயிலர் 2க்கு வந்து நம்ம இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக பேச வேண்டியிருக்கும் போல இருக்கு.
ஜெயிலர் 2 எக்ஸ்க்ளூசிவ்னா நம்ம பேசுறது தான் வர்றது மாதிரி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். அதனால் எனக்கு அது ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. இன்னுமே வந்து அறிவிக்கப்படாத ஒரு படத்துக்கு இத்தனை பில்டப்பு, இவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த படத்தை பற்றி சாதகமான விஷயங்கள் எழுதுறாங்க.
அது அன்அபிஷியல் போஸ்டர் இருக்கு.
ஆமாம். அதே போல் rajiniயோட லுக் அந்த படத்தில் எப்படி இருக்கும் என்ன இதெல்லாம் வந்து அவங்க எழுதும்போது, அதாவது ஒரு 73 வயசில் ஒரு மனிதர் வந்து என்ன மாதிரி அதிர்வலைகளை ஏற்படுத்துறாருன்னு நினச்சா உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது.
rajini தொடர்பாக தான் இன்னொரு கேள்வி நான் கேட்கணும். ரஞ்சித், நன்றி கெட்ட ரஞ்சித்துங்கிறது அந்த வேர்டு வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு ட்விட்டர் இதில். என்ன அதுக்கான பின்னணி என்ன?
அது அவங்க ஒரு அந்த நீலம் அவங்களுடைய கம்பெனி இருக்கு இல்லையா, ப்ரொடக்ஷன் கம்பெனி, அது நிறைய ஆக்டிவிட்டீஸால் பண்ணுறாங்க. அதில் நீலம் வந்து ஒரு என்ன வானம் கலை திருவிழான்னு ஏதோ அந்த பேரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட சிலர் ஒரு விவாதம் மாதிரி அவங்க நிகழ்ச்சி அது கலந்துரையாடல் வந்து இருந்தது.
தொடர்ந்து 3 நாள் நிகழ்ச்சி, அதில் கலந்துரையாடல் இருக்கு சினிமா பற்றி.
அந்த கலந்துரையாடலில் ஒருத்தர் வந்து ஒரு அரைகுறை இங்கிலீஷில் வந்து கேட்குறாரு. அது கேட்டதுக்கு வந்து ரஞ்சித் சிரித்த ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பு தான் வந்து இவ்வளோ பெரிய விவாதத்துக்கும் சர்ச்சைகளுக்கும் காரணமாயிடுச்சு.
ட்ரெண்டிங்கை உருவாக்குது.
கிட்டத்தட்ட 2 நாளாக இணையம் முழுக்க, குறிப்பாக எக்ஸ் தளத்தில் நன்றி கெட்ட ரஞ்சித் அப்படிங்கிற அந்த டேக்லைன் வந்து ரொம்ப வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நேற்று மட்டுமே கிட்டத்தட்ட 6000 ட்விட்டுகள் வந்து நன்றி கெட்ட ரஞ்சித்துங்கிற பேரில் வந்திருக்கு. இன்றைக்கும் வந்து ஒரு 8000 ட்விட்டு வந்து அதே பேரில் போட்டிருக்காங்க. இதை விடுறதா இல்லை அப்படின்ட்டு rajini ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. என்ன அந்த கேள்வி அப்படின்னா, அந்த ஆள் வந்து கேட்குறான், rajini வந்து உங்கள் படத்தில் நீங்கள் 2 படம் பண்ணீங்க rajini வச்சு, அவர் வாயால் வந்து உங்கள் அரசியலை நீங்கள் பேச வச்சுட்டீங்க. அப்படி பேசும்போது உங்கள் அரசியல் அவருக்கு புரிஞ்சிருக்குமா அப்படின்னு தெரில அப்படின்னு அந்த ஆள் வந்து சொல்கிறான். அதுக்கு ரஞ்சித் வந்து ஒரு ரொம்ப ஆணவமாக சிரித்த மாதிரி தான் எனக்கும் அப்படி தான் தெரிஞ்சது. நான் ரஞ்சித்தை வந்து நிறைய நம்ம பாராட்டியிருக்கோம், நிறைய இது பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த காட்சி, அதை ஒரு அந்த வீடியோ வந்து கட் பண்ணி வைரலாக வந்து ஓட்டியிருக்காங்க.
அதையும் பார்த்தேன் நான், ஒரு சின்னதாக இருக்கு. ஆமாம்,
அதில் வந்து ரஞ்சித் சிரித்த அந்த சிரிப்பு இருக்க, அது வந்து உண்மையிலேயே வந்து மிக ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு சிரிப்பு தான். அதாவது இந்த உலகத்தில் வந்து தன்னை விட அறிவாளி யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிறான் பாருங்க, அது மிகப்பெரிய அறியாமை. அது அப்படி நினைக்கிறவங்களோட சிரிப்பு அது. அப்படி நினைக்கிறவங்க தான் அந்த மாதிரி ஒரு சிரிப்பை வந்து செய்வாங்க. ஏன்னா ரஜினிங்கிற மனிதர் அவர் இருக்கிற உயரத்துக்கு அவருக்கு வந்து ரஞ்சித் கூட சேர்ந்து படம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவரை வச்சு படம் பண்ண 1000 பேர் கியூவில் நிற்கிறாங்க. மிகப்பெரிய இயக்குநர்கள்லாம் வந்து வரிசை கட்டி நிற்கிறாங்க. இந்தியாவின் மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்த ராஜமௌலி காத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எனக்கு வந்து ரஜினியை வச்சு படம் பண்ணுற வாய்ப்புன்னு ஒன்று கிடைச்சதுன்னா எந்த காட்சியிலையுமே ரசிகர்கள் சீட்டில் உட்கார மாட்டாங்க. ஒரு காட்சி கூட ரசிகர்கள் சீட்டில் உட்கார முடியாது, நான் அந்த மாதிரி படம் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறார் எஸ்.எஸ். ராஜமௌலி. அந்த மாதிரி இயக்குநர்கள் வரிசையில் நிற்கிற காலகட்டத்தில் தான் ரஞ்சித்தை கூப்பிட்டு படம் கொடுக்குறார். ரஞ்சித்து இந்த பட வாய்ப்புக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கார். ஒரு மேடையில், அதாவது காலா படத்தோட மேடையில் rajini சொல்லுவார், இந்த சார் உங்களை வச்சு படம் பண்ணணுன்னா நான்லாம் இன்னும் ஒரு 30-40 படம் பண்ணணும் சார், அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கே நான் இவ்வளோ உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் எனக்கு இப்போ நான் 3வது படமே உங்களை வச்சு இயக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது தயவு செஞ்சு வந்து இந்த படத்தை மட்டும் நான் விட்டுட்டேன்னா எனக்கு அப்புறம் அந்த சினிமாவில் அந்த லைஃபே இல்லாமல் போயிடும் அப்படின்னு rajini கிட்ட ரஞ்சித் சொல்கிறார். இது ரஜினியே மேடையில் சொன்னது. அதன் பிறகு தான் அந்த சரி ஓகே இவ்வளோ தூரம் அவர் இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறதுனால அவருக்கு இந்த படத்தை கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு rajini. இதே rajini இந்த ரஞ்சித்தை மேடையில் வச்சுக்கிட்டே காலா படத்து ஈவெண்ட்டில் ஒன்று சொல்லுவார், ரஞ்சித் வந்து வெறும் சினிமா மட்டும் அவரது லைஃப் இல்லை, சினிமா மட்டும் அவரது இலக்கு இல்லை, தன்னோட சேர்த்து தன் இனத்தை சேர்ந்த தன் சமூக மக்களையும் வந்து மேலே தூக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்குது. அந்த நோக்கம் வந்து வெற்றி பெறணும், கண்டிப்பாக வந்து அவர் அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
அப்படின்னு அந்த அரசியல் அவருக்கு புரிஞ்சுதானே பேசுறாரு.
அப்போது உன் அரசியல் புரியாம வந்து இந்த வார்த்தையை சொல்கிறார் அந்த மனிதர். உன் அரசியல் என்ன பெரிய அரசியல், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. இந்த அரசியல் தெரியாம தான் வந்து உன் வசனத்தை அவர் பேசுறாரா? ஒவ்வொரு வசனத்தை பேசுறதும் அவங்களுடைய மனசு ஒத்துக்கணும். அதுக்கு rajinikanth என்பவருடைய மனது முழுமையாக ஒத்துக்கிட்டு தான் அந்த வசனத்தை பேசுறதை தவிர புரியாமையோ அல்லது ஏற்புடையதா இல்லாமையோ பேசணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை. அந்த நிலைமையிலே அவர் இல்லை.
உன் படம் கொடுத்த வெற்றியால் மட்டும்தான் நான் நிற்கணும் அப்படின்ற நிலைமை வந்து rajinikanth இல்லை.
இல்லை, அந்த சிரிப்பையே நீங்கள் கொஞ்சம் ரசிகர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. அது அந்த நேரத்தில் ஒரு காமிக்கலாக அப்படி நினச்சி சிரிக்கிறது அப்படின்னு நினைக்க முடியாது.
அதில் காமெடி என்ன இருக்கு?
காமெடியில் ஒரு அந்த சொல்கிற கணத்தில் ஒரு சிரிப்பு, அவ்வளோதான்.
அதை தான் சொல்கிறேன். அதை நீ நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்னா, தப்புயா நீ பேசுறதே தப்பு நீ சொல்லியிருக்கணும்.
அவர் புரிஞ்சுதான் நினைச்சாரு.
ஏன்னா இதை ஏன் நான் இப்போ நான் கூட வந்து இதை இவ்வளோ கடுமையாக சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஆனால் இதே ரஞ்சித்தை வந்து நான் லீ மெரிடியன் ஹோட்டலில் கபாலி சக்ஸஸ் மீட்டில் சந்திக்கிறேன். அந்த சந்திப்பப்போ படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு அவர்கள், படத்தோட பிஆர் ரியாஸு, அந்த நான் இன்னும் சில நண்பர்கள் எல்லாருமே வந்து அதில் அந்த சந்திப்பப்போ இருக்கோம். அப்போ வந்து இவர் ரஞ்சித் கிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாரு, சார் எப்படி சார் வந்து rajini சார் இந்த டைலாக் வந்து பேசினாரு அப்படின்னு கேட்குறாரு. என்ன டைலாக்னா, நண்பா காந்தி, மகாத்மா காந்தி கோட் போடாததுக்கும் அம்பேத்கர் கோட் போட்டதுக்கும் உள்ள ஒரே அரசியல் தான் காரணம் அப்படின்னு அதில் ஒரு வசனம் வரும். எல்லாமே அரசியல் தான் அப்படின்னு அந்த வசனம் வரும். இந்த வசனத்தை எப்படி rajini சார் பேசினார் அப்படின்னு கேட்கும்போது வந்து இப்போ ரஞ்சித் சொல்கிறார், ஒவ்வொரு வசனத்தையும் அவர்கிட்ட கொடுத்து அவர் ஒப்புதலோடு தான் வந்து நான் அந்த படத்தில் வச்சேன். rajini சார் பேசாத வசனத்தை கூட அவர் ஒப்புதலோடு தான் அந்த படத்தில் நாங்கள் வச்சோம். இந்த டைலாக் கொடுக்கும்போது வந்து rajini சார் சிரிச்சுக்கிட்டே வந்து, விடுங்க நம்ம சொல்லாமல் யார் சொல்ல போகிறோம் அந்த வசனத்தை, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுனதா இதே ரஞ்சித் தான் சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 படைப்பாளிக்கு முழு சுதந்திரம். ஒரு இயக்குனர் சொன்னால் அதை வந்து இம்மையில கூட தட்டாத ஒரு இயக்குனரோட நடிகர் rajinikanth. ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதரை பற்றி ஒரு ஆள் வந்து ரொம்ப இந்த எகத்தாளமாக வந்து கேட்குறான். ஆக்சுவலாக வந்து அந்த கேள்வி அவ்வளோ எகத்தாளமாக இருக்கும். இத்தனைக்கு அரைகுறை ஓட்ட உடசல் இங்கிலீஷ். அது என்ன எதுக்குன்னா இங்கிலீஷ் தேவைப்படுது, உலக தமிழில் கேட்டு தொலையா. இந்த அந்த எகத்தாளமான கேள்விக்கு நியாயமாக வந்து நீங்கள் எப்படி பதில் சொல்லியிருக்கணும்?
ஒரு விளக்கம் அளிச்சிருக்கலாம் மேடையிலேயே.
இம்மிடியட்டாக வந்து நீ பேசுறது தப்பு. அவர் வந்து காலா கபாலி ரெண்டு படத்துலையுமே இந்த வசனங்களை அவர் புரிஞ்சுதான் வந்து பேசினார். இந்த அரசியல் அவருக்கு நல்லா புரியும். அவர் அரசியல் புரியாமல் அல்லது இதெல்லாம் தெரியாமையா ஒரு மனிதர் வந்து நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், இந்த நாட்டுக்கு வந்து ஃபுல்லாக நான் மாறுதல் கொண்டு வருவேன் அப்படின்னு பேசினார். ஸோ அது வந்து ரசிகர்களை வந்து உண்மையிலே வந்து அது புண்படுத்திருச்சு. அதனால தான் 2 நாட்களாக வந்து அவ்வளோ வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லை, ஒரு அந்த மேடையிலே ஒரு விளக்கம் அளிச்சிருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது.
சொல்லியிருக்கணுங்க நியாயமா. இன்னைக்கு ரஞ்சித் வந்து இவ்வளோ பெரிய நட்சத்திர இயக்குனர்னா இந்த அந்தஸ்து எப்படி கிடைச்சது? அந்த 2 படத்துல தான் கிடைச்சது. இத்தனைக்கும் இந்த 2 படத்தால் rajinikanthுக்கு தான் இழப்பு அதிகம். ஏன்னா இந்த 2 படமும் பக்கத்து மாநிலம்னா ஆந்திராவில் சரியாக போகல. குறிப்பாக காலா வந்து அங்கே போகல. ரஜினியோட மார்க்கெட்டு ஆந்திராவில் சரிச்சதே காலாதான்னு சொல்லிட்டு இப்போவே ரசிகர்கள் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதுக்கு முன்ன வரைக்கும் ரஜினியோட படங்கள்னா ஆந்திராவில் வந்து எப்படின்னா இப்போ ஜெயிலர் தான் வந்து திரும்ப வந்து அப்படி பெரிய லெவலுக்கு வந்து நிப்பாட்டியிருக்கு.
அந்த ரேஞ்சில் இருந்தது ரஜினியோட இமேஜுங்கிறது. அதை காலா வந்து கவுத்துச்சாங்க. இங்கே அந்த படம் நல்லா இருக்குது, நம்ம கொண்டாடுறோம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் கமர்ஷியலாக நீ சினிமா அப்படின்னு சொல்லி பார்த்தா ரஜினிக்கே வந்து ஒரு பெரிய ஒரு பாம் மாதிரி தான் அந்த படம் அங்கே அமைஞ்சது. இருந்தும் கூட வந்து உங்களை எந்த இடத்துல அவர் விட்டு கொடுத்ததே இல்லை. இதே ரஞ்சித்துக்கு ஒரு பிரச்சனை அல்லது ரஞ்சித்தை பற்றி யாராவது தப்பாக பேசினா முதல்ல வந்து குரல் கொடுப்பு ரஜினியாக தான் இருந்திருப்பார். அதே போல தான் இந்த அண்மையில் லால் சலாமில் தன்னை வெவ்வேறு பரிமாணத்தில் காமிச்ச இயக்குநர்கள்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போடுறாரு.
தெரியல, ரஞ்சித் அதில் இருப்பார்.
அந்த லிஸ்ட்டில் ரஞ்சித்தை கொண்டு வந்து வைக்கிறார். சொல்லணும்னு அவசியம் கிடையாது அவருக்கு. கார்த்திக் சுப்புராஜை கொண்டு வர்றாரு, ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு அவர். அதனால் யாரை பற்றி நம்ம பேசுகிறோம், அவங்களோட தராதரம் என்ன, அதை வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி இயக்குநர்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இதனால வந்து என்ன ஆகிட போகுது அப்படின்னு அவர் நினைக்கலாம். இதனால பல விஷயங்கள் நடக்கும். இந்த ரசிகர்கள் வந்து புறக்கணிச்சா நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் ஒன்றும் இல்லாமல் போயிடுவேன். இந்த ரசிகர்களோட புறக்கணிப்புன்னு ஒன்று இருக்குல்ல புத்தன், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பயங்கரமான ஆயுதம் அது. இப்போ எது வரைக்கும் வந்து நிற்க தெரியுமா? அது விழுப்புரம் சிதம்பரம் அங்கே காட்டுறா நாங்கள் யாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருக்காங்க, நீங்கள் பாருங்க, அதுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் அப்படின்ட்டு. நீ சாதாரண ஒரு சிரிப்பு சிரிச்சல்ல, அது எங்கே வந்து நிற்கிதுன்னா விழுப்புரத்துல சிதம்பரத்தில் நாங்கள் யாருன்னு காட்டுறோம், இதே சிரிப்பு நாங்கள் சிரிச்சு காட்டுறோன்றான் ஒருத்தன்.
அது ஒரு பொலிட்டிக்கலாக மாறுது.
எந்த அளவுக்கு அது தொடர். ஆக உனக்கு நீ சமூகத்தை பற்றி பேசுகிற, சமூக நீதி பற்றி பேசுகிற, அல்லது ஒரு இனத்தை நான் அப்படியே மேலே தூக்கி கொண்டு வருவேன்னு சொல்கிற, எல்லாத்துக்கும் உரிமை குரல் கொடுக்குற உனக்கு நியாயமாக இந்த அறிவு வந்து இருக்கணும். எந்த இடத்துல நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், இது யார் வரைக்கும் எந்தெந்த அளவுக்கெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
விஜய் வந்து ஒரு சாய்பாபா கோயில் கட்டியிருக்காரு. அவங்க லாரன்ஸ் கூட அங்கே போயிட்டு வந்து அதை பற்றி ஒரு செய்தி பார்த்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி அது திடீர்னு முன்னாடியே பண்ணதா?
அது வந்து அது அவங்க அம்மா இருக்காங்க, சோபா சந்திரசேகர் அம்மா. அவங்க வந்து இப்போ ஒரு பேட்டி இப்போ தான் இப்போ பார்த்தது. அது வந்து அவங்களோட ஆசை, சாய்பாபாவுக்கு கோயில் கட்டணுங்கிறது அந்த அம்மாவோட ஆசை. தன் அம்மாவோட ஆசைக்காகவே வந்து அவர் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கார், கொரட்டூரில் கட்டியிருக்காரு. இந்த கோயில் வந்து அங்கே இதில் சீரடியில் எப்படி சாய்பாபாவோட அந்த இது எப்படி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி இங்கே வந்து பண்ணியிருக்காங்க. அம்மாவுடைய ஆணைக்கு இணங்க இந்த கோயிலை கட்டினவர் இந்த அம்மாவோட ஆசைப்படி தினமும் வந்து அங்கே ஏழை மக்களுக்கு அன்னதானம் சாப்பாடு போடணும், அறுசுவை உணவு வந்து தினமும் வந்து அங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கார். இந்த சினிமா, அரசியல் இதெல்லாம் தாண்டி வந்து தனிப்பட்ட முறையில் தன்னுடைய பெற்றோர்களுக்காக அந்த இதை வந்து செஞ்சுருக்காரு.
அங்கே மீறி
அதுக்கு தான் லாரன்ஸ் போய் பார்த்துருக்காரு. லாரன்ஸ் கோயில் கட்டினார் இவருக்கு, ராகவேந்தருக்கு.
ஆமாம், அம்மாவுக்காகவும் கட்டியிருக்காரு.
அவரும் வந்து அவங்க அம்மாவுக்காக கட்டினது தான். அந்த கோயிலில் போயிட்டு விஜய் போய் பார்த்துட்டு அந்த கோயிலில் இருந்து ஈவன் கோயிலில் வந்து பாட்டு பாடி வாழ்த்திட்டு வந்தார் விஜய். அந்த நன்றிக்காக இல்லை, அதே மாதிரி வந்து இவரும் வந்து விஜயோட கோயிலுக்கு போய் பார்த்துட்டு அவர் வாழ்த்திட்டு வந்திருக்காரு.
கோட்டோட ரிலீஸ் டேட்டையும் அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம், செப்டம்பர் 5ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ரிலீஸ் டேட் நெருங்க நெருங்க ஆஸ் யூஷுவல் வந்து படத்தோட ஹைப், ஏன்னா அந்த படத்தை பற்றி எல்லாருமே சொன்னது என்னென்னா படத்துக்கு ஹைப்பே இல்லை, படம் பிஸ்னஸ் இல்லை, ஒன்றும் பெருசாக யாரும் பேசலை அப்படின்னாங்க. அந்த டாக் வந்து இப்போ ஆரம்பிச்சிருச்சு. செப்டம்பர் 5ன்னா இப்போ இருந்து அந்த இது நாளைக்கு வந்து படத்தோட முதல் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த பாட்டு வெளியாச்சுன்னா வைரல் ஆகிடும், நிச்சயமாக வைரல் ஆகிடும், பெரிய அளவுக்கு பேசப்படும்.
வேறு மாதிரி ஹைப் பயங்கர டெவலப், அதை பற்றியெல்லாம் பேசுறது மாதிரி ஒரு சூழல் வரும்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக.
இப்போ அடுத்த படத்தை இயக்கிறது தயாரிக்கிறத பற்றிலாம் பேச்சுகள் தொடங்கிட்டு தெலுங்கு பட தயாரிப்பாளர்கள் வந்து அந்த படத்துலேருந்து விலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அடுத்த படத்தை தயாரிக்கிறது லலிதா இருக்கலாம் கூட ஒரு தகவல் வெளி வந்திருக்கு.
இருக்கலாம், அப்படியும் இருக்குது. எதையும் வந்து நம்ம ஏன்னா எதுவுமே யூகமாக தான் இருக்குது, எதுவும் அபிஷியலாக இன்னும் வரல. அது விஜய் சொல்லணும் அல்லது அந்த தயாரிப்பாளர் சொல்ல வரைக்கும் வந்து யூகங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இயக்குனர் வந்து எச் வினோத் இயக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ விடாமுயற்சி எப்போ ஷூட்டு இந்த எலெக்ஷனுக்கு பிறகு போகிறாங்களா விடாமுயற்சி?
அதான் இன்னும் ஒரு 10 நாள் கழித்து வந்து இந்த படப்பிடிப்புக்கு போகிறதா தகவல் வந்திருக்கு. அந்த 10 நாள் வந்து ஃபைனல் ஷெட்யூல் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த படமும் இந்த இதுக்குள்ளேயே தான், அந்த செப்டம்பர் அக்டோபர் அந்த தேதிகளுக்குள்ளே ஏதாவது ஒரு டைமில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது.
இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2, வேட்டையன், கோட்டு இந்த 3 படங்களோட ரிலீஸ் டேட்டு அறிவிச்சிட்டாங்க, மாதங்கள் அறிவிச்சிட்டாங்க.
அறிவிச்சிட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னும் பாக்கி இருக்குது.
விடாமுயற்சி மட்டும்தான் இதில் பாக்கி இருக்குது.
அதே போல் கங்குவா, தங்கலான் அந்த படங்களுடைய ரிலீஸ் டேட் இன்னும் சொல்லலை. அந்த பக்கம் இந்த இப்போ rajini அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லைனப் வந்து அஃபிஷியல் லைனப்பே 3 படங்கள் பெரிய படம் 3 நிற்கிது.
3 வந்துட்டு லோகேஷ் கனகராஜ், அதுக்கு அடுத்தது
லோகேஷ், இது வேட்டையன், லோகேஷ் கனகராஜ், அப்புறம் அந்த ஹுக்கும் தலைவர் 172.
நெல்சன்.
அது
இனி வரும் காலங்களில் வந்து ஒரு பரபரப்பும் ஒரு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமுமா இருக்க போகுது ரசிகர்களுக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.